இரண்டு கொரிந்தியர் பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். அப்போஸ்தலனாகிய பவுல் இயேசுவினிடத்தில் ஜெபித்தபோது அவர் அவனுக்கு கொடுத்த பதிலை மேலே குறிப்பிட்டுள்ள வசனத்தில் காணலாம். அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் மனிதர்களை புதிய மனிதர்களாக மாற்றுகிறது. அவர்களுக்குள் அநேக அற்புதங்களும் இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறதை நாம் காணலாம். இவரை தங்கள் தெய்வமாக தொழுது கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். அவருடைய கிருபை நம்முடைய எல்லா பலவீனங்களையும் நீக்கி நம்மை சுகமாக்கும், நம்மை பரிசுத்தமாக வாழ வைக்கும். தேவனுடைய கிருபையை பெற்ற அநேகர் இன்று வரை பேசப்படுகிறார்கள். நோவா, ஆபிரகாம், யாக்கோபு, யோசேப்பு, தாவீது, ஏசாயா என்பன போன்றவர்களை குறித்து இன்னும் பேசுகிறோம். ஆனால் அவர்களில் மரியாள் சிறப்பான இடத்தை பெற்றவள். தேவன் தம் தூதனை அனுப்பி கிருபை பெற்றவளே வாழ்க என்று அவளை வாழ்த்தினார். அவள்தான் நம் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவை பெற்றெடுத்தவள். தேவனுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் அவருடைய கிருபையை பெற்று சமாதானமாக வாழ விரும்புகிறீர்களா? இன்றே அவருக்கு உங்களை ஒப்பு கொடுத்து அவரிடத்தில் ஜெபம் பண்ணுங்கள். அவர் உங்களுடைய எல்லா துன்பங்களை நீக்கி உங்களை சமாதானமாக வாழ வைப்பார். ஜெபம். இயேசுவே, என்மேல் கிருபையாயிரும், என்னை காத்து கொள்ளும், கடைசி வரை என்னோடிரும், ஆசீர்வதியும். ஆமேன்.